அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று உங்களுக்கு வியாபார ரீதியான நெருக்கடிகள் குறைய வாய்ப்புகள் உள்ளது. உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு சாதகமாகவும் பக்கபலமாகவும் செயல்படுவார்கள். ஆன்மீக பணிகளில் இன்று ஈடுபாடு உங்களுக்கு உண்டாகும். உடல் ஆரோக்கியம் இன்று நன்றாகவே இருக்கும். பிள்ளைகள் பெற்றோர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். மறைமுக திறமைகளை வெளிப்படும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி இன்று தெளிவு பிறக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆரோக்கியம் மேம்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தெளிவு பிறக்கும் நாளாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சாதகமான நாளாக அமையும். அன்பர்களை, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.